தேவதைடிவி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மகர ராசியுடைய பலன்களை பார்ப்போம். இந்த 2024 மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜென்மசனி நீங்கி உள்ளது. ஜென்மசனி நீங்கி இப்பொழுது பாதசனியாக குடும்ப சனியாக வந்துள்ளது. ஜென்மசனியில் நிறைய சிரமப்பட்டீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பல வகையில அவமானப்பட்டீங்க ஜென்மசனியில. என்ன ஒரு உங்களுக்கு திருப்தி அப்படின்னா, சனி பகவானுடைய ராசிநாதன் அந்த அளவுக்கு உங்களை அதிகமாக கவலைப்படுத்த மாட்டார் அவர் சனி பகவான். இருந்தாலும் கூட அவர் நீதிமான். நீங்க செய்கின்ற தவறுகளை உடனே தண்டிப்பார். எப்படி நம்ம வீட்டுல அப்பா அம்மா நம்முடைய வழி நடத்துகிறார்களோ, நம்ம அதாவது நல்ல வழியில போகணும் அப்படின்றது அப்பா அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம் இல்லையா? அந்த வழியிலே நீங்கள் நல்ல வழியில் செல்ல வேண்டும், நல்ல முன்னேற வேண்டும் என்பதற்காக சனி பகவான் உங்களை வழி நடத்துவார். அந்த வழி நடத்தக்கூடிய அந்த தன்மை சனி பகவானுக்கு உண்டு. இப்பொழுது அந்த சனி பகவானுடைய குடும்பத்திலே இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்திலே அமர்ந்த சனி பகவான் ஒரு ஆண்டு ஆயிருக்கிறது. இந்த உங்களுக்கு வாக்கு, குடும்பம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சனி பகவான் நெறிப்படுத்துவார். எல்லா வகையிலும் உதவுவார் சனி பகவான். இது ஏழரை சனி கூட. ஏழரை சனிலே கடைசி பகுதி பாத சனி. இந்த சனியிலே அவர் 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி இருப்பது விட பார்ப்பது கொஞ்சம் கடுமையானதும் கூட. சனி சொந்த வீட்டிலே 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு, வாகனம் போன்ற வகைகளே உங்களை நெறிப்படுத்துவார். 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நெறிப்படுத்துவார். 11ஆம் இடத்திலே உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானம் மற்ற வகையில எல்லா லாபஸ்தானம் ஆகிய நெறிப்படுத்துவார். ஆகவே சனி பகவான் இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுடைய இந்த ஆண்டு எடுத்துக்குவோம், 2000 எடுத்துக்குவோம், அதுக்கு மேல 2025 மாறும். இந்த 2024 இருக்கிற சனி பகவான் எந்த மாற்றமும் இல்லை, மாற்றம் இல்லாம அங்கேயே இருக்கார் அவர். அதே போல 3ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு கேது மாற்றம் இல்லை, அதுல மாற்றம் இல்லை. ஆனா உங்களுக்கு குரு பகவான் இருக்கார் இல்லையா, அந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். 4ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் 4 மாதம் இருக்கின்றார். இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த 4 மாதமும் இருக்கின்ற அந்த பலன் வேறுபட்டிருக்கும். அதே போல மே மாதத்துல குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார், அந்த பலன் வேறுபடும். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு சனி பகவானும் குரு பகவானும் ஒரு சேர 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4ஆம் வீடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா ராசியாதிபதியும் பார்க்கிறான், குரு சுபகிரகம் குரு பகவானும் பார்க்கிறாரு. அப்போ உங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பா வரும். நீங்க செய்ய தொழில் சிறப்பா இருக்கும், தொழில் ஏற்றம் உண்டாகும், உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், தாய் வழியாக உங்களுக்கு சிறப்பு அமைப்பு ஏற்படும். எல்லா அமைப்பிலே வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏழரை சனியில சில குறைபாடுகள் இருந்துக்கலாம். வீட்டை அறவே கட்டி விட்டுருப்பீங்க, இல்ல வாகனங்கள் வந்து பழுதுபட்டிருக்கும், வாகனங்கள் வாங்கி பணம் கட்டியிருப்பீங்க. ஏழரை சனியில உங்க ஜென்ம சனியில ராசிநாதன் என்பது இருக்கும் பொழுது என்னென்ன குறைகள் இருந்ததோ அதை குரு செய்வார், குரு இருந்து கொண்டு செய்வார்.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். மூன்றிலே ராகுவும் ஒன்பதிலே கேது இருப்பது நல்லது. மூன்றிலே சனி செவ்வாய் இந்த மாதிரி மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்லா செய்வாங்க. அப்ப மூன்றாம் இடம் உங்களுக்கு வந்து தைரியம் ஏற்படும். மூன்றாம் இடம் கீர்த்தி, புகழ், தைரியம். நீங்க செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் அந்த மூணாம் இடம் ராகும் சேர்ந்து உங்களுக்கு புகழை கொடுப்பாங்க. ஆனா நீங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. ஆக எந்த அளவுக்கு நீங்க மற்றவங்களுக்கு உதவியும் குடும்பத்துக்கு உதவியுமாக நீங்க நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல புகழ், கீர்த்தி, செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு ராகு சனி இருக்கார் இல்லையா, அந்த ரெண்டாம் இட சனி உங்களை நீங்க சொல்லுகின்ற சொல்லுல அவர் இருக்கார், வார்த்தையில அவர் இருக்கார். அப்போ எந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணணும், யாருக்கு உங்களுடைய வார்த்தையை மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது. நீங்க சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லும் பெரியவர்களாக இருக்கட்டும் இல்ல உங்களுடைய சிறியவர்களாகட்டும் அனைவருக்கும் பயன் உடையக்கூடிய உங்க சொற்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். ஆகவே இந்த ஏழரை என்பது நமக்கு வந்துடுச்சு, நாம அவ்வளவுதான் முடியாது, எந்திரிக்க முடியாது நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பாரு. யாரு கஷ்டம் கொடுப்பாரு? தீய வழியில் போறவங்களுக்கு, கடும் சொல்ல சொல்றவங்களுக்கு, மற்றவங்களை அழிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கஷ்டம் கொடுப்பாரு. அந்த கஷ்டம் அவங்க பிள்ளைகள் மூலமாக வரும். ஆகவே இந்த நீதிவான் சனி பகவான் நேர்மையானவர், அவருடைய இரண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்களை நெறிப்படுத்தி மிகச்சிறந்த ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். ஏன்னா குடும்ப உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் இருக்கும் பொழுது குடும்ப உறவுகள் கூட உங்களுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. அதுல கூட நீங்க எல்லார்கிட்டையும் பகைச்சல், கணவன் மனைவி உறவுல விரிசல், அண்ணன் தம்பியோட கஷ்டம், அப்பா கூட பேச முடியாது, அப்ப நீ சொல்றது அப்பா கேட்க மாட்டார், அப்பா சொல்றது நீங்க கேட்க மாட்டீங்க, இதெல்லாம் போயிட்டு என்ன செய்யும், குடும்ப உறவுல சிறப்பான அம்சம் இருக்கும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா ரெண்டுல சனி இருக்கிறதுனால. நம்ம நெகட்டிவா திங்க் பண்ண வேண்டாம், எல்லாம் பாசிட்டிவா கொண்டு போவோம். நெகட்டிவ் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம செயல்பாட்டுல அமைப்புல நெகட்டிவ் இருக்கும். ஓகே, அதே போல பார்த்தோம்னா இப்போ அந்த 4 மாதங்களுக்கு பிறகு மே மாதத்திலிருந்து குரு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வருகிறார். நான்காம் வீட்டை விட ஐந்தாம் வீடு மிக சிறப்பானது. அவர் ஐந்தாம் வீட்டுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டு பாகியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஏன் உங்க ராசியை பார்க்கிறார். குரு ராசியை பார்த்தா நீங்க வல்லமை பெறுவீர்கள். இது வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல சனி இருந்தே பல வகையில உங்களுக்கு தாழ்ந்து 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 உங்களை நிறைய வந்து நீங்க குனி குனிய குட்ட குட்ட நீ இருந்தீங்க, நீ குனி இருந்தீங்க, குட்டுனாங்க நிறைய. ஆனா இப்ப தலையில மாறி குரு ராசியை பார்க்கறதுனால எல்லா அமைப்பையும் சீர்படும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தலைமை பதவி கூட கிடைக்கும் உங்களுக்கு, தலைமை பதவி கிடைக்கும். எல்லா வகையிலுமே அமைப்பா அந்த உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, ஒரு வல்லமை உங்களுக்கு ஏற்படும், உங்க மனசுல ஒரு தன்மை ஒரு செம்மையான ஒரு நினைவு உண்டாகும், நம்ம சாதிப்போன்ற எண்ணம் இருக்கும், சுறுசுறுப்பா இருப்பீங்க. அவர் யார்? அவரு சனி பகவான். அவர் குரு பகவான் யார் அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு அதிபதியும் 3ஆம் இடத்துக்கு அதிபதியும். ஆக உங்க தைரியத்தை கொடுப்பாரு, சுகத்தை கொடுப்பாரு சார் எல்லா இடங்களையும் அவர். சோ குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தை அமைப்புகள், தந்தை ரீதியான சில அமைப்புகள் சிறப்பாக அமையும். உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். பாக்கியம்னா எல்லா பாக்கியமும் கிடைக்கும் உங்களுக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். கணவன் மனைவி இருந்தா கண்டிப்பா சேருவாங்க. உறவுகள் நல்லா இருக்கும். ஏன் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, கண்டிப்பா படிப்பாங்க. மாணவர்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சென்ற ஜென்ம சனியில அவங்க வெளிநாடு போகணும், வெளியே மாநிலம் போகணும், இல்ல நம்ம படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்றது நீங்க வந்து அவங்க வித்துட்டு இருந்தாங்கன்னா அப்படின்னா இப்போ அந்த நாளில் குரு கூட வந்து என்ன செய்வார், அவரு வெளிநாட்டுக்கு போறதும் சரி, வெளியே மாநிலம் போறதும் சரி, அவர் வாய்ப்பு கொடுப்பார். அவரு ஐந்தாம் இடத்துல பணத்தை கொடுப்பார். அதுக்குரிய எல்லா அமைப்பும் தந்தை மூலமாக உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். நீ போகும்போது நீங்க வந்து மாணவர்கள் நீங்க வெளியில போலாம் நினைப்பீங்க. ஆனா அப்பா கிட்ட பணம் இருக்காது. ஆனா இந்த மே மாசத்துல பணம் இருக்கும், நீங்க கண்டிப்பா சாதிப்பீங்க. அதே போல 12ஆம் இடத்துல குரு பாக்குறார். 12ஆம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க செய்யற தொழில் இருக்கு இல்லையா, அந்த தொழில் அமைப்பில் அதுவும் 2ல சனி இருந்து 3ல ராகு இருந்து 12ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது அரசியல் ரீதியான சில உங்களுக்கு வந்து சேர்க்கைகள் ஏற்படும், அவங்க மூலமா நன்மைகள் ஏற்படும், அரசியல் ஆதாயம் ஏற்படும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பார். குறிப்பா பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு கேது 9ல் இருக்கார். குரு பார்ப்பதற்கு முன்பு, அதாவது குரு பகவான் வந்து அவர் 4 இருக்கும்போது 9ஆம் இடத்தை பார்க்கல, ஆனா 5 இருக்கும்போது 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்ப்பதற்கு முன்பாக இருக்கின்ற கேது சில நேரங்களில் அப்பா கிட்ட தொல்லை கொடுப்பார். நீங்க அப்பா சொல்ல கேட்க மாட்டீங்க. என்ன அதாவது எப்படின்னா வந்து அப்பாவை விட அதிகமா பேசுவீங்க. கேது ஞானகாரன்றதுனால தந்தை சொல் இருக்கு அப்படின்னா அதுக்கு அதிகமா நீங்க பேசுவீங்க. அதெல்லாம் இப்போ அந்த குரு பார்க்கறதுனால எல்லாம் போயிடும், நல்ல பேர் எடுப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் மிக சிறப்பான அமைப்பை கொடுப்பார். ஆனா ஒண்ணு, ஏழரை சனி ஏழரை சனி தான். அப்ப நீங்க என்ன செய்யணும், நீங்க பொதுவாக என்ன பண்ணணும், நீங்க பேசாதீங்க அதிகமா, சிக்கல்ல மாட்டாதீங்க, சட்ட சிக்கல் வர அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கவனமா இருங்க. ரெண்டுல சனி இருக்கா, பேச்சுலாம் இருக்கு இல்லையா, குறிப்பா வந்து நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட அளவோடு பழகுங்க. அதிகப்படியான யாரும் நம்புதல்ன்றது வேற விஷயம், தெளிவா இருந்தா நம்புங்க, இவர் செய்வாருன்னு உறுதியா இருந்தா நம்புங்க. இல்ல நம்ம வந்து உங்க நண்பர் இருப்பாரு, நண்பருக்கு ஏதாவது உதவி செய்யலாம், ஏதாவது பண உதவி கொடுக்கலாம் அப்படிலாம் செய்யலாம், தவறு இல்லை. அவர் என்ன செய்யணும், அந்த பணம் திரும்ப வருமான்னு நினைச்சு செய்யுங்க. சுபகாரியங்களுக்காக நீங்க கடன் வாங்குங்க, வீடு கட்டலாம், அதை வாங்கலாம்னு வாங்க, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் வந்து குரு பகவான் கொடுப்பார், எந்த பாதிப்பும் இல்லை. ஆகவே என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்னொன்னு என்ன அப்படின்னா, 4ஆம் இடத்துல குரு இருப்பது என்பது சில உடல் உபாதைகள் வரும். அந்த உடல் உபாதைகள் வராமல் பார்த்துக்குங்க. வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம், பார்த்துக்குங்க. கல்லீரல் சம்பந்த தொல்லை வரலாம். அதுக்கு என்ன செய்யுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க.
உடற்பயிற்சி தான் முக்கியம் நமக்கு. எந்த அளவுக்கு நீங்க உடற்பயிற்சி செய்றீங்களோ, உடற்பயிற்சி செய்வதற்கு அஞ்சக்கூடாது. ஏன்னா சனி வந்து சில நேரங்களில் சோம்பலை கொடுப்பார். சனி மெத்தனமானவர், சோம்பலை தரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அதனால அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க அதை அந்த சோம்பலை தவிர்த்து டெய்லி உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி என்பது உங்களுக்கு உடம்பு தகுந்தாற் போல செய்யுங்க. ஏன்னா வயசானவங்க கால்கை, அதாவது முழங்கால் முட்டி இதெல்லாம் வலி இருக்கும், அவங்க தகுந்த உடற்பயிற்சி செய்யணும். இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்யணும். ஆக அந்த வயதுக்கு ஏற்றது போல நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க. எதுவா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில் இருக்கிற சனி பகவானா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், அந்த அமைப்பு குரு பகவான் இருக்கட்டும், எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலன் என்பது நீங்கள் பிறந்த ஜாதகத்தை பொறுத்து அமையும். நீங்க பிறந்த ஜாதகத்துல சந்திரன் சிறப்பா இருந்து, சனி பகவான் சிறப்பா இருந்து, ராகு சிறப்பா இருந்து இருந்தா உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையும். இல்ல குருவும் கெட்டு போய் ராகும் கெட்டு போய் அப்படின்னா அந்த கோச்சாரமும் சேர்ந்து உங்களை கஷ்டத்தை கொடுப்பாங்க. எந்த கஷ்டம் கொடுத்தாலும் ஒண்ணு, விதியை மதியால் வெல்லலாம், அது முக்கியமானது. அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அன்ற அளவுக்கு நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மாணவர்கள், வயோதிகர்கள், இளைஞர்கள், பெண்கள், வியாபாரிகள் அனைவரும் தங்களுடைய தங்களுடைய வழிகளிலே தடம் பெறலாமல் ஒருமுகப்படுத்தி தெளிவாக சிந்தனைப்படுத்தி நீங்க இருக்கும் பொழுதே இந்த 2024 உங்களுக்கு செம்மையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொள்வீர்கள், வல்லமை பெறுவீர்கள் என்று கூறி 2024 மிக செம்மையாக இருக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.